ஐந்து. கடவுளின் திருப்பெயர் என்றென்றும் வாழ்த்தப்படுவதாக தானியேல் இரண்டு இருபது என்றுதானே கூறப்பட்டிருக்கிறது. மரியாவை ஏன் வாழ்த்த வேண்டும்? மரியே வாழ்க. எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுள் தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இவ்வுலகில் தந்தை இல்லாதவராக பிறந்த இறைமகன் இயேசு தாய் இல்லாதவராக தோன்ற விரும்பவில்லை. இறைத்தன்மையும் மனிதத்தன்மையும் ஒன்றித்திருக்கிற இறைமகனை அற்புதமான முறையில் கருத்தாங்கி பெற்றெடுத்ததால் இறைவனின் தாயாகும் பேறு பெற்றவர் கன்னி மரியா. உலகமே கொள்ளாத இறைவனை தம் வயிற்றில் சுமந்த மரியாவை நாம் வாழ்த்துவதில் தவறெதுவும் இருப்பதாகத் தெரியவில்லை. ஏனெனில் மரியா மக்கள் அனைவராலும் வாழ்த்தப்பட வேண்டும் என்பது கடவுளின் திருவுளம். விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப மரியா பெறுகின்ற வாழ்த்தும் விண்ணில் இருந்தே வந்தது. மரியா இறைமகனின் தாயாக முன்குறிக்கப்பட்டிருந்ததால் தந்தையாம் கடவுள் தம் வானதூதரை அனுப்பி அருள்மிகப் பெற்றவரே வாழ்க என வாழ்த்துகிறார். அறிவுக்கு அப்பாற்பட்ட இறைவனின் செயல்முறைகளுக்கும் அவரது முடிவில்லா விருப்பத்திற்கும் நடுவில் நின்று கொண்டு விசுவாசத்தின் மங்கலான ஒளியில் இறைவனின் திட்டத்துக்கு தம்மை கையளித்ததால் மரியா ஆண்டவரின் தாயானார். இவ்வாறு எல்லா தலைமுறையினரிடமும் பேறு பெற்றவர் என்ற வாழ்த்தை மரியா உரிமையாக்கிக் கொண்டார். தூய ஆவியாரின் வல்லமையால் உன்னத கடவுளின் மகனை கருத்தாங்கிய மரியா செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தியதும் அவர் வயிற்றிலிருந்த குழந்தை யோவான் மகிழ்ச்சியால் துள்ளினார். அப்போது எலிசபெத்தை ஆட்கொண்ட தூய ஆவியார் பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர் என்று வாழ்த்தியதோடு மரியாவை ஆண்டவரின் தாய் என்றும் அழைத்தார். ஓர் எளிய பெண் இறைவனின் தாயாக இருப்பது அனைத்திற்கும் மேலான இறைத்திட்டம் அல்லவா? அவர் ஒரு கன்னிப் பெண்ணை தம் தாயாகச் செய்ததை மிகச்சிறந்த அற்புதம் என்று சொல்வதற்கு தடை எதுவும் உண்டோ? இவ்வாறு மூவொரு இறைவனிடம் பெற்றிருக்கும் மேன்மையான இடத்தால் மரியா மனிதகுலத்தின் வாழ்த்துக்கும் வணக்கத்திற்கும் என்றும் தகுதி உள்ளவராக திகழ்கிறார். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.